மாவட்ட தலைவர் தனபாலன் அவர்கள் சொன்னார். இப்போ நடிகர் Vijay அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? எங்கிட்ட உடனே கேட்டாங்க, வரவேற்கிறேன்னு சொன்னேன். எல்லாரும் அரசியலில் ஈடுபட்டு மக்களுக்கு சேவை செய்ய முன்னாடி வர்றது அவசியம்தான். அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன், நம்ம எஸ்பி அரசியலுக்கு வந்தா வரவேற்கலாமா? வரவேற்க. இங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் திமுக ஒன்றிய செயலாளரா வரேன்னா வரவேற்கலாமா? வரவேற்கலாம். ஆனா என்ன பண்ணணும், யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு ராஜினாமா பண்ணிட்டு வரணும், அவ்வளவுதான். என்ன செய்யணும் நம்ம எஸ்பி அவர்கள்? பதவியை ராஜினாமா பண்ணிட்டு யூனிஃபார்ம் இல்லாம நீங்களும் திமுக கரவேட்டி கட்டி வாங்க, நாங்க வரவேற்கிறோம், நீங்க நில்லுங்க. அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல ஐ பெரியசாமி அவர்கள்ட்ட இன்னொரு மந்திரி இருக்கார் சக்கரபாணிய, அவங்கள்ட்ட போய் கேட்டா சரின்னு கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்க பாவம் இவ்வளவு பாடுபடுறீங்க, எப்படியாவது இன்னைக்கு இந்த கூட்டத்துல மாவட்ட தலைவர் இருக்கக்கூடாதுன்னு. அவ்வளவு என்ன அர்ஜென்சி உங்களுக்கு, என்ன கம்பல்ஷன்? யாரு சக்கரபாணி உத்தரவா இல்ல ஐ பெரியசாமி உத்தரவா? எதுக்கு நீங்க சர்க்காருக்கு சம்பளம் வாங்குறீங்களா அறிவாலயத்துல வாங்குறீங்களா எனக்கு தெரியல. காவல்துறை அவர்களுடைய உங்களுடைய லிமிடேஷன்ஸை புரிஞ்சு நடந்துக்குங்க. ஏனென்றால் நான் 60 ஆண்டுகளாக பொது வாழ்க்கையில் இருக்கிறவன். என்னோட 7 வயசுல 1964 RSSல சேர்ந்தவன். இந்த காங்கிரஸ்ல ஒரு தலைவர் இருக்காரு, 5 கட்சி அமாவாசையா புதிய பாரதத்தில் ஆரம்பிச்சு கிருஷ்ணசாமி அவர்களுடைய புதிய தமிழகத்துக்கு போய், அங்கிருந்து திருமாவளவன்ட்ட போய், அங்கிருந்து பகுஜன் சமாஜுக்கு போய், இப்ப காங்கிரஸ் கட்சியில தஞ்சம் புகுந்திருக்கின்ற ஓடுகாலி எல்லாம் இல்ல, ஒரே கொள்கைக்காக 60 வருஷமா இருந்து கொண்டிருக்கும். எவ்வளவு பார்த்திருக்கோம். ஆகவே திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற போலீஸ் ராஜ் இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏனென்றால் நம்முடைய மரியாதைக்குரிய காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தெரியறதுக்காக சொல்றேன். நெருக்கடி நிலை இருந்த பொழுது தலைமறைவு இயக்கத்திலே பணியாற்ற வாய்ப்பு பெற்றிருந்தவன் நான். ஷா கமிஷன் ரிப்போர்ட்னு ஒண்ணு வந்தது. நெருக்கடி நிலையின் பொழுது எதிர்கட்சிகளிடம் அத்துமீறியவர்கள் எந்த மாதிரியெல்லாம் சிட்டி பாபுவை சிறையிலேயே கொன்றவர்கள் தமிழகத்தில் நடந்ததுதானே. ஸ்டாலினை அடிக்க போனதை தடுத்து நிறுத்திய காரணத்தினால சிட்டி பாபு கொல்லப்பட்டார். ஆனா தன் மகனுக்கே சிட்டி பாபுன்னு பேர் வச்சிருக்கணும் ஸ்டாலின். அந்த அளவுக்கு உங்க உயிரை காப்பாத்தினவர், அவரை மறந்துட்டீங்களே. அதிலிருந்து துவங்கி கர்நாடகாவிலே திரைப்பட நட்சத்திரம் ஸ்னேகலதா ரெட்டியை கொன்னவங்க, கேரளாவில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் ராஜனை கொன்றவர்கள், எல்லாம் பட்டியல் போட்டு வச்சு அதுக்கப்புறம் நடவடிக்கை வந்தது. அதனால இங்க நீங்க அத்துமீறல்கள் அராஜகத்தில் ஈடுபடுறவங்களையும் குறிச்சு வச்சுப்போம். இப்ப வேற என்ன பண்ண முடியும்? இப்ப தனபால் அவர்கள் இன்னைக்கு நீதிமன்றத்தில் அவருக்கு நீதி கிடைக்காம போயிருந்தா இன்னைக்கு மீட்டிங் வந்திருக்க மாட்டார். ஆனா அதுக்காக ராஜா வராம இருந்திருப்பானா? வந்திருப்பேன். ஏன்னா நேத்தே என்கிட்ட பேசினார், இந்த மாதிரி பண்றானேன்னு. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, அவசியம் வர்றேன்னு. ஏன்னா இந்த திராவிடியன் ஸ்டாக், அது அதிமுகவா இருந்தானே திமுகவா இருந்தானே, உங்க அராஜகங்களை பார்த்து கொண்டே இருப்பவர்கள் தான். உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன், நம்ம மாவட்டத்துல தான் அது எங்க அந்த இந்து முன்னணி இந்த கூட்டம் வேடசந்தூர், வேடசந்தூர்ல விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன கூட்டத்தில் நான் பேசினேன்னு சொல்லி எனக்கு எதிராக எத்தனை எஃப்ஐஆர் இருக்கு தெரியுமா? 27 எஃப்ஐஆர் இருக்கு. இதுவரை எந்த மாநிலத்திலும் எந்த துறை அதிகாரிகளும் அந்த மாதிரியாக ஒருவருடைய ரத்தம் குடிப்பதற்காக வேட்டையாடுகின்ற நபராக அறநிலைத்துறை அதிகாரிகள் 400க்கு மேற்பட்டவர் என் மேல எஃப்ஐஆர் கொடுத்திருக்காங்க. 27 எஃப்ஐஆர். நானும் அந்த எஃப்ஐஆர்லாம் போய் பார்த்தேன். இன்னைக்கு தனபால் அவர்கள் மீது என்ன செக்ஷன் போட்டிருக்கு, தூக்கு தண்டனை இல்லையே அதுல. அப்பயே நாம பயப்படுறோம். ஹிந்து சமுதாயத்துக்காக இந்த நாட்டிற்காக ஜெயில இருந்தாலும் இதே சிந்தனை தானே இருக்க போகுது. அதுக்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு விஜயனுக்குடைய விஜயன் காலால் இட்டதை தலையால் செய்கின்ற கூட்டம் காவல்துறையில் இருக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன் என்ன வந்தது உங்களுக்கு? விஜயனோட கையாளா நீங்க? விஜயன் சம்பளம் வாங்குறீங்களா? இல்ல அரசாங்கத்திட்ட மக்கள் வரிப்பணத்துல சம்பளம் வாங்குறீங்க? எதுக்கு தனபால் மேல கேசு? அவர் வந்து அந்த அந்த தனபால நேர பார்த்தாரா, பேசினாரா, இல்ல வாட்ஸ்அப்ல ஏதாவது அவர் இதுன்னு பதிவு இருக்கா உங்கள்கிட்ட? எப்படி நீங்க வழக்கு போடுவீங்க? What nonsense you are doing?
ஒரு மரியாதை உள்ள கண்ணியம் உள்ள காவல்துறை கண்காணிப்பாளரா ஒருவர் இருக்கணுமா வேண்டாமா? அவசியம் இருக்கு. You should behave in a dignified manner. நடக்கலையே. எதுக்காக ஐ பெரியசாமிக்கு சக்கரபாணிக்கும் வர்றேன்னா, சக்கரபாணியோட விவசாய விரோத செயல்பாடுகள் நான் நேர வந்து தடுத்திருக்கேன். இங்க நம்ம மாவட்டத்துல கள்ளி மந்தயத்துல 220 ஏக்கர் கோவிலோட நிலம், கோசாலை, அதை கூறு போடுறதுக்கு சேகர் பாபுவும் சக்கரபாணியுமா சேர்ந்து சிப்காட்டு கொண்டு வருவீங்களா? I prevented it successfully. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க இங்க கொடுங்க. கனரா பேங்கனுடைய இது ஏடிஎம் கார்டா? மகளிர் உரிமை திட்டம் இந்த மாநில அரசாங்கத்தினுடைய இந்த திட்டத்துக்கு கார்டு அடிச்சு கொடுத்துருக்கு. இதை உடனடியா பேங்க் வாபஸ் வாங்கிக்கணும். நீங்க மாநில அரசாங்கத்தின் ஏஜென்ட் இல்ல. இதுக்கு கார்டு எப்படி நீங்க அடிச்சு கொடுத்தீங்க? அதை வங்கி வாபஸ் வாங்கிக்கணும்னு கேட்கிறேன். இல்லைன்னா சட்டப்படி நடவடிக்கை வரும். மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள்ட்ட இதை அப்புறமா எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு கொடுங்க. நான் நெக்ஸ்ட் வீக் டெல்லி போறேன். அமைச்சர்கிட்ட உடனே பேசுவேன்.